ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாது. எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம இப்போ பார்த்துட்டுருக்கிற ஒரு அனுபவம் வந்து மூர்த்தி மூவிஸ்னு ஒரு சினிமா தொடர்புடைய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் கிருஷ்ணமூர்த்தி, அவர் தொடர்பான அனுபவத்தை பார்க்குறோம். Maha Periyava பக்தர் அவர். அவருக்கு கனவு அஷ்டவசுக்களுக்கு திருப்தி பண்ணணும், ஹோமம் பண்ணணும், வழிபாடு பண்ணணும். நீ என்ன வச்சுருக்கன்னா உன் மேல் முடிச்சு அவுத்துப்பாரு. Periyava சொல்கிறார், அக்ஷதை இருக்கு. இந்த அக்ஷதை அப்படிங்கிறது ஒரு மங்களமான ஒரு பொருள். அரிசிங்கிறது அரிசிங்கிறது ரொம்ப மங்களமான பொருள். அதாவது அந்த காலத்தில் இந்த நம் நம்மளோட அம்மா பாட்டியெல்லாம் ஒரு வெங்கலப்பானையில் இந்த அரிசியை போட்டு சமைக்கிற போது சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள்லாம் இருக்குது. சொல்லுவா இல்லையா, உனக்கு என்ன சாப்பாடு கிடைக்கணுமோ ஒவ்வொரு அரிசியிலையும் உன்னுடைய பேர் எழுதியிருந்தால் தான் உனக்கு சாப்பாடாக கிடைக்கும் அப்படிம்பா. ஒரு கல்யாணத்தில் மணமக்களை ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட என்ன கொடுப்பா? அக்ஷதை கொடுப்பா. அக்ஷதை அப்படின்னா அந்த முனை முறியாத அரிசின்னு அர்த்தம். முனை முறிஞ்சிருக்கக்கூடாது. ஒருத்தர் ஆசீர்வாதம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த அரிசியில் முனை முறிஞ்சிருக்கக்கூடாது. முழு அரிசி நீட்டாக இருக்கணும். முனை முறிஞ்ச அரிசியை வச்சு ஆசீர்வாதம் பண்ணக்கூடாது. அதுக்கு பேர் தான் அக்ஷதைன்னு பேர். எல்லாரும் அக்ஷதையை போட்டு ஆசீர்வாதம் பண்ணணும். மங்களகரமாக இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும், பதினாறு செல்வமும் பெற்று வாழணும் அப்படிம்போம். இப்போ நம்ம கிரகத்தில் ஏதான ஹோமம் பண்ணுறோம், ஒரு வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா நம்ம எல்லாம் முடித்த பிறகு நம்ம ஆத்துக்கு வந்திருக்கிற சாஸ்திரிகளுக்கு நம்ம நமஸ்காரம் பண்ணுற போது அவன் என்ன பண்ணுவான், எல்லா சாஸ்திரிகள் கையிலையும் அக்ஷதையை கொடுத்து மந்திரங்கள் சொல்லி நமக்கு அந்த அக்ஷதையை தலையில் போடுவான். அந்த அக்ஷதையால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது ரொம்ப உயர்ந்த ஆசீர்வாதம், ரொம்ப உயர்ந்தது. அதனால தான் இந்த அக்ஷதையை பார்த்த உடனே முடிச்ச பாரு, அட்சதை இருக்கு இல்லையோ அது போகும் அப்படின்னு Periyava சொல்கிறார். அஷ்டவசுக்கள்னு சொன்ன அஷ்டவசுக்களுக்கு ஆராதனை பண்ணணும், ஹோமம் பண்ணணும், பூஜை பண்ணணும் அப்படின்னு Periyava சொன்னா. யார் அஷ்டவசுக்கள்? இப்போ அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அப்படின்னா நீங்கள் ஒரு கோவிலுக்கு போனீங்கன்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்களை நீங்கள் பார்க்க முடியும். பன்னிரு ஆழ்வார்கள் அப்படின்னா ஒரு கோவிலுக்கு, பெருமாள் கோவிலுக்கு போனீங்கன்னா பன்னிரு ஆழ்வார்கள் யாருன்னு பார்க்க முடியும். அதுபோல் நவ கிரகங்கள் அப்படின்னா ஒன்பது கிரகங்கள் உங்களுக்கு தெரியும். சப்த மாதாக்கள் இதெல்லாம் நிறைய உண்டு. இதில் அஷ்டவசுக்கள்னு பேர். அனலன், அனிலன், சோமன், பிரத்யுக்ஷன், பிரபாசன், துருவன் இவெல்லாம் அஷ்டவசுக்களில் ஒருத்தர். இவெல்லாம் எட்டு பேர் மொத்தம். அனலன் அப்படின்னா அனல்னா என்ன? நெருப்பு. அந்த தேவதை அஷ்டவசுக்களில் ஒருத்தர். துருவன், கல்யாணம் ஆன பிறகு என்ன பண்ணுவோம்? துருவ நட்சத்திரம் பார்ப்போம். அவனுக்கு பேர் துருவன்னு பேர். அவன் அஷ்டவசுக்களில் ஒருத்தன். அதுபோல் பிரபாசன், பிரத்யுக்ஷன் எல்லாமே அஷ்டவசுக்களில் ஒருத்தர். அது என்ன எட்டு பேர்? இவளுக்கு என்ன சிறப்பு? இவள்லாம் யார், எங்கே இருக்கா நமக்கு தோணும். இவளுக்கெல்லாம் எப்படின்னா ஒரு ராஜாவை போல ஒரு அந்தஸ்து. தேவர்கள் இவர்கள்லாம் ராஜாவை போல இருப்பாளாம் மேலுலகத்தில். இவளுக்கு அத்தனை மரியாதை. இந்திரன் தேவலோகத்தினுடைய தலைவன் யாரு? இந்திரன். அந்த இந்திரன் ஏதான ஒரு ஒரு மெசேஜ் சொல்லணும், ஒருத்தர்ட்ட சொல்லணும், இதை பண்ணிடுவான்னா இந்த அஷ்டவசுக்களை பயன்படுத்திப்பானான். எத்தனை சிறப்புடையவர்கள் பாருங்க இந்த அஷ்டவசுக்கள். சாதாரணமாக ஒரு கோவிலில், ஒரு சிவன் கோவிலில், ஒரு பழமையான கோவிலில் ஒரு பிரதோஷ அபிஷேகத்திற்கோ வேறு ஏதான ஒரு அபிஷேகத்திற்கோ அங்கே இருக்கிற கிணத்துலேருந்து குடம் குடமாக கொண்டு போய் ஜலத்தை கொடுக்கறதே நாம் என்ன நினைக்கிறோம்? பெரிய புண்ணியமாக நினைக்கிறோம். இன்றைக்கி சிவனுடைய அபிஷேகத்திற்கு நாம் இத்தனை குடம் ஜலம் கொடுத்துருக்கோம், இது நமக்கு கிடைச்ச பெரிய புண்ணியம்னு நினைக்கிறோம். தேவலோகத்தில் இருக்கிற இந்திரன் சொல்லக்கூடிய வேலைகளை செய்யக்கூடியவர்களுக்கு எத்தனை பெருமை இருக்கும், எத்தனை மகிமை இருக்கும், அவர்களுடைய சக்திகள் எத்தகையது நம்மளால் புரிஞ்சுக்க முடிகிறது இல்லையா? அவ தான் அஷ்டவசுக்கள்னு பேர். இந்த அஷ்டவசுக்களை நம்ம திருப்தி பண்ணணும். இப்போ ஒன்றும் இல்லை, வீட்டில் உங்கள் கிரகத்தில் ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. சும்மா ஒரு புது வீடோ இல்லை நம்ம மாத்தில் ஹோமம் பண்ணி ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு, ஒரு ஹோமம் பண்ணுவோன்னு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அப்போ நம்ம மாத்து வாத்தியார் சொல்லுவார், ஒரு நவகிரக ஹோமத்தை சேர்த்துக்குங்கோ, ஒரு தன்வந்திரி ஹோமத்தை சேர்த்துக்குங்கோ, ஒரு சுதர்சன ஹோமத்தை சேர்த்துக்குங்கோ அப்படிம்பர். இவெல்லாம் யார்? தேவர்கள். தேவர்களை திருப்தி பண்ணினா, தேவர்களை வணங்கினா நமது வாழ்க்கை நன்றாக இருக்கும்.
இவெல்லாம் கடவுள். வேதத்தில் சொல்லப்பட்ட முப்பத்தி மூன்று கடவுள்களில் இந்த அஷ்டவசுக்களும் உண்டு, இந்த எட்டு பேரும் உண்டு. இவர்களெல்லாம் அத்தனை சிறப்பு. நம்மெல்லாம் என்னைக்கானு யோசிச்சிருக்கோமா? கோவிலுக்கு போகிறோம், நவகிரகத்தை கும்பிடுறோம், சுற்றி வரோம். ஒரு குரு பெயர்ச்சியாக கோவிலுக்கு போகிறோம், சனி பெயர்ச்சியாக போகிறோம், ராகு கேது பெயர்ச்சியாக போகிறோம். அந்த சமயத்தில் எனக்கு நல்லது பண்ணு அப்படின்னு வேண்டத்துக்காக போகிறோமே தவிர தினமும் அவர்களை நமது வழிபாட்டில் நாம் வைத்திருக்கிறோமா? பெரிய கேள்வி. அஷ்டவசுக்களை பற்றி பல பேருக்கும் தெரியாது, பல பேரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டார்கள். தேவர்களை திருப்தி பண்ணுறது தான் முக்கியமான வழி. அக்னியை உபாசனை பண்ணுறோம், நித்திய அக்னிஹோத்திரிங்கிறோம். ஒரு வேத பண்டிதர் தன்னோட கிரகத்தில் நித்திய அக்னிஹோத்திரி பண்ணுறாருன்னா அக்னியை வணங்குகிறார், அக்னி பகவானை வணங்குகிறார். ஜலம் என்ன பண்ணுறோம், அந்த ஜலத்தை வச்சு நம்ம இது பண்ணுறோம், பகவானுக்கு அர்ப்பணிக்கிறோம். எத்தனையோ மந்திரங்கள் சொல்லி அதை அர்க்கியமாக விடுறோம். இதெல்லாம் நம்ம வணங்க வேண்டிய தேவர்கள். அதுபோல் அஷ்டவசு. சரி, இவ கிருஷ்ணமூர்த்திகிட்ட கனவுல வந்து நீ அஷ்டவசுக்களை இது பண்ணணும், திருப்தி பண்ணணும், ஹோமம் பண்ணணும், பூஜை பண்ணணும் அப்படின்னு Periyava சொல்லியிருக்கார். இவர் கார்த்தால கனவுலேருந்து எழுந்துட்டார். கார்த்தால எழுந்துட்டார். எழுந்த உடனே யோசிக்கிறார், ஆஹா, நம்ம Periyava கனவுல சொன்னாரே, நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறார். இதனுடைய தொடர்ச்சி என்ன, அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.